என்ன சிகரெட் தூக்கி வர்றான்?
ஆ
கொஞ்சம் கிளி போற வந்த அஞ்சல உன்னை கோயிலு கட்டி கும்பிட போற குஞ்சில.
அஞ்சல பொண்ணு என்ன பண்ணிக்கிற, நீ என்ன பண்ணிக்கிற?
ஏன் நான் நீரோட்டம் மாத்துக்கிறேன்னா நீரோட்டம் மாத்துக்கிறேன்.
எங்க இப்ப யாருன்னா இங்க போர் போட போறாங்கன்னா
ஏங்க ஊர்ல தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க.
அதனால
நான் நீரோட்டம் பார்த்து ஸ்பெஷலிஸ்ட் நான்.
நீ எங்க இருக்குது நீ?
ஆமாங்க. இப்ப பாரு, ஆடுதா பாக்குறியா?
எப்படி எங்க
ஆட மாட்டேங்குது. நீங்க நீரோட்டம் இல்ல, நீங்க உட்காராங்க.
இல்ல. சரி.
இங்க இருக்கிற நீரோட்டம் கிடையாது.
ஆமா. இல்ல.
பாரு, ஆடுது பாரு. இங்க நீரோட்டம்
எங்க நீர் ஓட்டக்குது? டேய் அறிவு
குன்றத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி கொஞ்சம் கிளி போல வந்த உள்ள கோயில கட்டி கும்பிட போற என் குஞ்சில.
அவ்வளவு பெரிய இடமா ராஜா? கோயில் கட்டுற அளவுக்கு அவ்வளவு பெரிய இடமா?
ஏய்
பானங்கனை விட்டுக்கிறேன், நான் உஸ்துக்கு வச்சு காட்டுறேன்.
யார் யாரு
பத்து வருஷத்துக்கு கேப் விட்டு வச்சு ரெண்டு வருஷத்துலயே போலு. இது சூப்பர். பனிக்கு எதமா இருக்குது பாரு நம்மளுக்கு.
என்னடா பாட்டு பாடின?
ஏங்க பாத்துங்க, குன்றத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோயில கட்டி கும்பிட போற குஞ்சில.
என்ன பாட்டு? ஆ அஞ்சல நெஞ்சில நெஞ்சில
நெஞ்சில்றா பாவி.
நெஞ்சா ஒரு ஏத்து மிஸ்டேக் ஆயிட்டு இல்ல செவடியால.
இந்த பாட்டு நீ எங்க கேட்ட? இல்ல ரேடியோ அந்த உடனே போட்டாங்க பாரு.
ரேடியோ ரேடியோ ரேடியோ.
அது டேய் என்னது?
கொட்டை ஏறிச்சு, கொட்டை ஏறிச்சு, கொட்டைங்க.
டேய் யார் அவன்?
உத்ராட்ச கொட்டை போல ஏறி நிக்குது. என்னங்க சொல்லுங்க.
வாடா இங்க. எனக்கு முன்பே வரக்கூடியவன் கூப்பிடுவது கொலை கொடுக்க நீ, அழைத்து யார நீ.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
ஏன்டா உனக்கு வந்து காலதாமதம்?
வேலை அதிகமா இருந்துச்சு, நல்லா பெரிய டென்ஷன் ஆகி போச்சு, எனக்கு கோபமாகி போச்சு.
என்ன வேலை? என்னத்துக்கா? ஏன்டா
எங்க அப்பா அம்மா வீட்டை விட்டு தெத்திட்டாங்க, வீட்டுல இருவேன்ட்டான்.
உன்னை தத்தலாம் தப்பு கிடையாது.
ஆமாங்க, வீட்டை விட்டு தெத்திட்டாங்க.
ஏன் தத்துறாங்க? நீ என்ன பண்ண?
வேலைக்கு கிளிக்கு போறது இல்ல, வீட்டுல புறம்போடு சோறு துண்ணு என்ன பண்ண யார்தான் சும்மா சோறு போடுவாங்க?
ஆ அப்ப சும்மா சோறு சொல்றவங்களாம்.
இல்லைங்க, அதுக்கு இல்ல, எங்கன்னா போய் காலைல சம்பாதிக்கிறானா வீட்லயே உக்காந்து சாப்பிட்டுக்கிறான்னு வீட்டை விட்டு தெத்திட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ வந்துட்டேன்.
புறம்போக்கில் வந்துட்டு எனக்கு அச்சில புறம்போக்கில் வந்துட்டுங்க. அது என் கூட பச்சை பையன் என்ன பண்ணிக்கிறான், அவங்களுக்கு ரெண்டு அடுக்கு மாடி கட்டிக்குது போலுது மாடி.
ஆ ரெண்டு அடுக்கு மாடி. ஆ ஆ
ஆ கீழே அவன் குடும்பங்கிறான் போலுது, மேலே இருக்கிறாங்களா காலி காலியா இருக்குதுன்னாங்க.
காலியாகுதுக்கா? ஆ ம்
அதனால அவன் என்ன பண்ணான், ஐயா தம்பி தம்பியா நீ வந்து என் வீட்டுக்கு மேலே வாடகைக்கு வந்துடுறா, நீ மாசம் மாசம் வாடகை போடுறேன்னு கேட்டாங்க.
வந்துடுறா, மாசம் மாசம் வாடகை.
மாசம் மாசம் வாடகை போடுறேன்.
ஒரு உயிர் நண்பன்.
ஆமாங்க.
டேய், உலகத்திலே எந்த உறவு வேண்டுமானாலும் விட்டு போகும், ஆனா நட்பு என்ற உறவு மட்டும் விட்டு போகவே கூடாது.
ம் ஆமாங்க. ஆமா, பாசம் என் மேல பாசங்க.
போச்சு நட்புக்கு அவ்வளவு ம் இல்லையோ
அவன் என்ன சொல்லிட்டான், நீ சம்பாதிக்கிற சம்பாதியோ, எனக்கு மாசம் மாசம் வாடகை கட்டிட்டு
நீ தான் வேலைக்கு போறதுல எப்படி வாடகை கொடுப்ப சொல்லிட்ட.
நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் போ உழைச்சி சம்பாதிக்கணும்னு நான் என்ன வந்துச்சு எனக்கு?
அடேப்பா,
உழைச்சி சம்பாதிக்கணும், யாரு கஷ்டத்துலையும் நான் அறக்கூடாது.
நல்ல பழக்கம்.
ஆமாங்க, வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டுங்க.
ம் ஆ
சரி, அதனால குடும்பத்தோட காலி பண்ண நான் போயிட்டேன்.
போயிட்டேன்.
அவங்க மேலே இருக்கிற வீடு ஃப்ரெண்டுக்கிறாருல, கீழே அவங்க ஃப்ரெ எங்கள் ஃப்ரெண்டுங்கிறானுங்க.
மேல் வீடு. ஆமா, கீழே அவங்க இருக்கிறாங்க, மேல நீ இருக்கிற.
மேலே நாங்கள் இருங்க. மாதம் மாதம் வாடகை கட்டுறானுங்க.
ஆ
வாடகை நீ கட்ட முடியல, வீட்டை காலி பண்ணிடுறான்ட்டான்.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
சொல்லிட்டான்.
வாடகை வர வரைக்கும் தான் வீடு சொந்தமா விடுவாங்க.
ஆமா, ஆ போடா வீட்டை காலி பண்றேன்ட்டானோ.
வாடகை கொடுக்கல எடுத்துட்டு போனா வெளியிடுவாங்க. ஆ
சரி, நானும் போய் எப்படி பன்னெண்டு மாசம் ஆகுங்க, ஒரு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோ.
பன்னெண்டு மாசம் அதான் ஒரு வருஷம் ஆகுது.
தெரியும் நான் வாடகை கட்டலைங்க, தெரியும் வாடகை கட்டல.
போய் ஒரு வருஷம் ஆச்சு, வாடகை கொடுக்கல, உனக்கு சும்மா விட்டாங்க.
ஆமா, என்ன பண்ண அவன் என்ன முதல்ல சொன்னான்?
என்ன சொன்னா?
என்ன சொன்னான் சொல்லு.
கீழ் கீழே இருக்கிற இடத்துல கீழ் வீட்டுல நான் இருக்கிறேன், மேல் வீட்டுல நீ இருறா, மாசமானா பணம் கொடுத்துட்றா எனக்கு.
வீட்டுல நான் இருக்கிறேன், மேல இருக்கிறேன், ஆ இல்லைன்னா வீட்டை காலி பண்றான்.
மாசம் மாசம் எனக்கு பணம் கொடுத்துட்றா, மாசமான பணம் கொடுத்துட்றான்.
ஆமா, இல்லைன்னா வீட்டை காலி பண்றான்னு சொன்னா நேரா போனா வெடிமருந்து வாங்கி வந்தா வீட்டுல வச்சு டமால்னு வச்சுட்டு வீடு காலி பண்ணிட்டான்.
நீ கொடுத்துட்டு போக வேண்டியதானே? ஆமா.
நான் அவன் தான் தப்பிசால் வேற என்ன பண்ண சொல்றான்? வீட்டை காலி பண்ணியா? அவன் சொன்ன வார்த்தை எப்படி கிட்ட என்னங்க?
ஏண்டா அவன் வீட்டை காலி பண்ண சொன்னது உன்ன.
அதனால தான் ஊட்டியா காலி பண்ணிட்டான்.
எவனா கடவனை வாங்கி போய் செத்து வீடு கட்டி வச்சிருப்பான். நீ வெடி மருந்து வாங்கி போய் வச்சு வீட்டை காலி பண்ற.
இப்ப நான் சொல்லட்டுமா?
என்ன
இந்த மேடையில இருந்து நீ காலியா பார்க்கலாம்.
யாரு என்ன எனக்கு வெடிமருந்து வச்சிருவோம், நானே காலியா சொல்ற கம்யூனிட்டி இல்ல, சொல்ற கம்யூனிட்டி தெளிவா சொல்லிடுவோம்.
என்ன வச்சுக்கிற பாக்கெட்ல? ஆமா,
ஏ வாடகை உன்னால கட்ட முடியலன்னா வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்லிடுவோம்.
வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். ஆமா, அதனால நீ வழி மருந்து
அவன் வீட்டை காலி பண்றான்னா அதனால தான் வெடி மருந்து வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன். அதனால தான் சொல்றேன்.
தப்பி தவறி கூட என் வீட்டு பக்கம் நீ வந்துடாது.
ஏன் உன் வீடு காலி பண்ணிட்டு போடலாண்ணா?
வானாடா சாமி, இருக்கிற வீடே போதும் எனக்கு.
சரி ஓய்,
இருக்கிற மூணு வீட்டு காலி பண்ணிட்டு போடாத.
என்ன என்னது
காலியா.
என்னது செங்கால் தூக்கி வர்றான்? ஐயா ஐயா,
உன்னை காலி பண்ணுதிய.
காலி பண்ணிடுறேன், உன் வீட்டை காலி பண்ணிடுறேன்.
ஏய், நாட்டு மக்களுக்கு ஏதேனும் குறை இருக்கிறதா?
ஏங்க ஒரு இடத்துல குறை கிடையாது, மொத்த ஜிலேபி கண்ட கோசமா தான். நீ தானே சொன்ன நாட்டு மக்கள்லாம் குறையா இருக்குதான்னு கேட்டான், அதனால தான் குறை.
என்ன சொன்ன? நாட்டு மக்களுக்கு ஏதேனும் குறை இருக்கிறதா?
ஓ குறையா?
குறை அப்படி விட்டா, அத்தை விட்டா,
சாமி கீழே பூச்சி சாமி.
அத்தை விட்டா
தமிழே நீ போடக்கூடாது.
திருப்பி போடுற போடுறா. ஏண்டா நாட்டு மக்களுக்கு குறை என்றால் என் மனம் தாங்காது.
சரி, ஆமாங்க, தாங்காத மன தாங்கலாம் செத்து போடணும்.
ஆகையால யார் சாவணும்?
மனசு தாங்கல வேற என்ன பண்றது?
நானா சாவணும்?
அடிச்சு
நான் இறந்து விட்டால் நாட்டு மக்களுக்கு என்ன ஆகுது?
ஆமாங்க, ஏய் சரிங்க, ஆமாங்க, ஓகே, ஏ ஆமாங்க, ஏ என்னங்க குறா?
இந்த நாட்டு மக்களை கண்ணும் கருத்தோடு பார்ப்பேன். கண் இமை காப்பது போல் அப்படி காக்க வேண்டாம். இருந்தாலும் நீ வர காலத்தாமதமாயிடுச்சு. நாட்டு மக்களுக்கு குறை இல்லை, என் விடுதல் பெருத்து குறையடா. குறை இருக்கிறது.
என்ன என்ன சொல்லுங்க.
என்ன தெரியுமா? என் மகளை வளர்ந்து விட்டார், வாலிபரசை எழுந்து விட்டார்.
ஆ ஆ
என் மகளுக்கு நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் ஆவலோடு இருக்கிறேன்.
திருமணம் செய்யணும். ஆ ஆமாங்க.
அந்த குறை எப்போ தீரும் என்று காத்திருக்கிறேன். மலரோடு சென்று என் மகளை பார்க்க வேண்டாம்.
போலாம்.
அப்பா, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான்
வள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அப்பா அப்பா. மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, நான் பணிய வந்தேன் சந்தோஷமே. ஆ மள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து உங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே. வாதே மதை நான் பணியே வந்தேன் சந்தோஷமே. ஆ மள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அப்பா, தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அப்பா.
அப்பா, பொற்பாத பொற்பிட செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய மகள் சந்திரமதியை மனதார வாழ்த்துங்கள்
சந்திரமதி, மனம் போல் வாழ்ந்திருப்பாய் மகளே.
அப்பா.
ஏண்டா இங்க வா.
சாமி நானா
நம்ம ஒண்ணு என்ன பண்ணிக்கிற, நீ என்ன பண்ணிக்கிற?
ஏன் நான் நீரோட்டம் மாத்துக்கிறேன்னா நீரோட்டம் மாத்துக்கிறேன்.
எங்க இப்ப யாருன்னா இங்க போர் போட போறாங்கன்னா
ஏங்க ஊர்ல தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க.
அதனால
நான் நீரோட்டம் பார்த்து ஸ்பெஷலிஸ்ட் நான்.
நீ அதை கூட நீரோட்டம் பார்க்கிறவங்க எப்படி நீரோட்டம் பார்க்கிறவங்க முழு தேங்காய் வச்சுதான் பார்ப்பாங்க.
ஆமா. ஆ அண்ணா ஆ நீரோட்டம் பார்க்குறவங்க. ஆமா, அதெல்லாம் அந்த காலம்.
உடஞ்ச தேங்காய் வச்சு நீரோட்டம் பார்த்தா அது என்ன தெரிஞ்சா என்ன நீரோட்டம்?
அது இது வேற நீரோட்டம் இது. ஆமாங்க.
எங்க இருக்குது நீரோட்டம்?
இப்ப பாரியா ஆடுதா பாக்குறியா?
எப்படி எங்க
ஆட மாட்டேங்குது. நீங்க நீரோட்டம் இல்ல, நீங்க உட்காராங்க.
இல்ல? சரி, ஆமா, இல்ல.
இங்க இருக்கிற நீரோட்டம் கிடையாது. பாரு ஆடுது பாரு, இங்க நீரோட்டம் நீரோட்டம்
எங்க நீரோட்டம் இருக்குது?
என்ன டபால் அது எத்தனை?
எங்க இருக்குது நீரோட்டம்?
இல்ல இது என்ன தபால் போட்டியா? அது தபால் போடுற கதையை போடுறாங்க பாருங்க. தபால் போடுற கதையா இருக்குதுங்க.
இந்த படியது
என்னது? கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்கவாதம், இலைப்பிள்ளைவாதம், தீக்காய தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. எஸ் சீனிவாசன், பிபிடி என்ஏஏகேபி, கசர்கஸ் பிசியோதெரபி, ஆகாஷ் கிளினிக் நம்பர் நூத்தி ஐந்து, நவீன் நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், Polur road, Chetpet, four zero four one eight one two five three one six eight. எவனோ ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் சீட்டு போகுது.
ஏய் வாடா.
நான் என்ன பண்றது?
தோசை பத்து நாள் தொண்டை கட்டி ரொம்ப கஷ்டமாகறா.
தொண்டை கட்டிக்கிறா, கைத்து மேல தூக்கு.
என்ன கடிக்குது வர்றவருக்கு
தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
அதனால
சத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போகுங்க. சத்து மாத்திரை சாப்பிடுங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்கன்னு சொல்லுவாங்க.
ஆராச்சி, நீ எப்ப மாத்தினாப்பா?
எப்ப மாத்திரை?
எனக்கு தெரியாத மாத்திட்டு இருக்கிறாங்க.
டேய், எனக்கு கூட ஒரு குறை இருக்குதுடா.
சரி சரி, இந்தாங்க ஒண்ணுன்னா கூட.
கண்ணு தானே உனக்கு மங்களா தெரியுது.
சரி விடு, கண்ணு தெரிஞ்சா மாத்திக்கலாம், விடு மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம்.
ஓ.
டேய், என்.